எந்த கோட்பாட்டுல நீங்க சரியா இருக்கிறீங்க? உங்களுக்கு நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ கவலை கிடையாது. சாமி சாமின்னு பேசிட்டு இருந்தீங்க. வாழ்கிற பூமியை பத்தி ஒரு நொடி கவலைப்பட்டிருக்கீங்களா நீங்க? இந்த மலையை வெட்டி கொண்டு போறதை பத்தி உங்க கவலை, மணலை அள்ளி விற்கிறத பத்தி கவலை, நச்சு ஆலைகளை நிலமெங்கும் நிறுவி புவி வெப்பமானது, காற்று மாசுபட்டது, பருவநிலை மாற்றம், அதை பற்றிய கவலை ஒண்ணும் கிடையாது. இஸ்லாமியனை ஏத்தணும், இஸ்லாமியனை ஏத்தணும். என்னமோ பாவர் எல்லாரையும் விட்டுட்டு போன மாதிரி. இங்க இருக்கிற இஸ்லாமிய யாரு? யார் இஸ்லாமியன்? நேத்து நேத்து யாரு என் thambi Yuvan Shankar Raja, இன்னைக்கு யாரு? மாதிரி ஒரு நாடை நீங்க பத்திரிக்கை. என் thambi Yuvan Shankar Raja இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்க, இப்ப ஒரு சிறுபான்மைங்க. என் தம்பியை பெத்த எங்க அப்பா இருக்கார்ல இளையராஜா, அவர் பெரும்பான்மைங்க. ஒரு நாட்டை பத்தி எல்லாம் எப்படின்னு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? ஏ ஆர் ரஹ்மான் இருக்கார்ல என் அன்பு சகோதரர், அவர் வந்து சிறுபான்மைங்க. அவருடைய சொந்த அக்கா பையன் இருக்கார்ல என் thambi ஜி we Prakash, அவர் பெரும்பான்மைங்க. இந்த கொடுமை உலகத்துல இந்த நாட்டை தவிர ஏதாவது எங்கேயாவது இருக்கா? அப்படி இல்ல. மதத்தை வச்சு மனிதத்தை கணக்கிடுறது உலக.